Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு வள்ளலாருடைய பிறந்த நாள். நம்ம சேனல் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் முடியுது. நம்ம சேனல் ஆரம்பித்தது நே நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தோம். எனக்கு ஆரம்பித்து கொடுத்தது, நான் வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த காலேஜில் ஒர்க் பண்ணுற மதியழகன் அப்படிங்கிறவர் தான். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவர் தான் நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் சொல்கிறீங்க, இது பீப்புளுக்கெல்லாமும் போய் சேரணும், அதனால் நீங்கள் வந்து ஒரு சேனல் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப உற்சாகப்படுத்தினவர் அவர் தான். என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறது, ஏன்னா எனக்கு யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாது, ஒரு ஆனா அவனா கூட தெரியாமல் தான் இதை ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் நீங்கள் இதிலெல்லாம் போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நானாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். மொதல் நாள் அவர் சொல்லி கொடுத்தார், அதுக்கடுத்து மீதியெல்லாம் நானாக பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் தான் எனக்கு வந்து ஆரம்பித்து கொடுத்தவர். ஆனால் அன்னைக்கு நான் வீடியோ போடலை. ஏன்னா என்னுடைய நம்பிக்கை, விஜயதசமி அன்னைக்கு நம்ம எந்த வேலை ஆரம்பித்தோம்னாலும் கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு. நமக்கு அந்த வேலை தெரியுதோ தெரியலையோ, நமக்கு அம்பாள் கூட இருந்து நமக்கு செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பயுமே உண்டு. அதனால் நான் அஞ்சாந்தேதி வரைக்கும் காத்திருந்து அஞ்சாந்தேதி தான் நான் முதல் வீடியோவை போட்டேன். முதல் வீடியோ மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாயலையை பற்றி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, வீடியோ போகலை அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்லாமும் வந்துச்சு. அப்போ தான் ஆரம்பிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நான் என்னுடைய சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் எங்கள் அக்கா அக்கா பசங்க அப்படி சொன்னேன். அப்புறம் மதியழகனே கூட நிறைய முன்னாடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எனக்கு கம்யூனிகேஷன் இல்லை, அதனால் சொன்னாப்புல. அப்புறம் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு ராஜ்குமார் அவருக்கும் நான் சொன்னேன். அவரும் நிறைய பேருக்கு சொல்லி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சாங்க. அட்லீஸ்ட் அந்த சேனலை வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்துக்கிட்டு போனாங்க இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். கண்டிப்பாக நான் இவங்க எல்லாருக்குமே கடமைப்பட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் இதில் என்ன சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் இந்த வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற சனிக்கிழமை விஜயதசமி. உங்களுடைய ஆசை என்னவோ, உங்களுக்கு என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன வாகனம்னு நினைக்கிறீங்களோ, அதற்குரிய வேலையை அன்னைக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் அது அம்பாளுடையது, நம்மளுடையதே கிடையாது. அம்பாள் நமக்காக கூட நின்று ஃபைட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதை நான் ஆரம்பிக்கிற அன்னைக்கு கூட எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் போடுவேனா செய்வேனா எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், ஒரு நாலஞ்சு வீடியோ போடுற வரைக்கும் தம்ப்நெல்னு ஒன்று வைப்போங்கிறது எனக்கு தெரியாது. அதையும் திரும்ப போய் நான் மதியழகன் கிட்டே தான் கேட்டேன். நிறைய வேலைகள் எல்லாருக்கும் இருக்கும், அதனால் நம்ம தொல்லை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதால நான் யாரையுமே தொல்லை பண்ணல. திரும்பி அவர் சொன்னார், நீங்கள் வந்து தம்ப்நெல் போடணும் அதுக்கு தனியாக அப்படின்னு.
அது கூட தெரியாமல் தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கி நான் ஒவ்வொன்றுத்தையும் தேடி தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதும் மனசில் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து ஒரு ஒரு வழி வந்து தானாக பிறக்கும். விஜயதசமி அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருமே அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதற்குரியதை ஆரம்பிங்க. பிள்ளையார் சுழி போட்டு அன்னைக்கு ஆரம்பிச்சிருங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வருது. அடுத்த சனிக்கிழமை விஜயதசமி. சனிக்கிழமையாக இருக்கேன்லாம் யாரும் யோசிக்க வேண்டாம். நீங்கள் நாள் கிழமையெல்லாம் பார்க்க வேண்டாம் விஜயதசமிக்கு. அது ஒரு வெற்றி திருநாள். எனக்கு என்ன செய்யணுன்னே தெரியாது. ஆனாலும் ரெண்டு வருஷம் ஏதோ தட்டு தடுமாறி ரெண்டு வயது குழந்தையா கொஞ்சம் எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுவே என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பெரிய விஷயம்தான். ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி யாரும் இல்லை. நானும் எங்கள் அம்மாவும் தான். எனக்கு இருக்கக்கூடிய வேலைகளெல்லாம் நான் முடிச்சுட்டு நான் வீடியோவும் போடணும். எனக்கு காலேஜ் வேலைகள் இருக்கும், அப்புறம் வீட்டு வேலைகள் இருக்கும், எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே தான் இந்த வேலையும் பார்க்குறோம். அப்போது நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, நம்மளை வேலை செய்ய வச்சு நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடிய நாள் அப்படின்னா அது விஜயதசமி. நீங்கள் சாமி கும்பிடணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்லாம் இல்லை. உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குரிய தேடல் அன்னைக்கு ஆரம்பிங்க, அதுக்குரிய வழி அன்னைக்கு ஆரம்பிங்க. தன்னால் உங்களுக்கு வழி கிடைக்கும். அம்பாள் மேலே நம்பிக்கையை மட்டும் போட்டுருங்க, அவ்வளோதான். அம்பாள் உங்கள் கூட இருந்து ஜெயம் அப்படிங்கிறத உங்களுக்கு பரிசாக கொடுப்பாங்க. நம்பிக்கையோட செய்யுங்க அன்னைக்கு. நீங்கள் ரொம்பலாம் கஷ்டம்லாம் நீங்கள் பட வேணாம். அவங்க உங்களை வழி காட்டி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் செய்ய வேண்டாம், செய்ய வைப்பாங்க. கண்டிப்பாக நடக்கும். இது என் வாழ்க்கையில் நான் ஜெய் செஞ்சது. நான் ஜெயிச்சேன்னு சொல்ல வரல, நான் செஞ்சது. எனக்கு அவ்வளோ பிரச்சனைகள் வந்தும் இல்லை என்னால் நிற்க முடியும், திரும்பியும் என்னால் போட முடியும், நான் வந்து மக்களுக்கு என்னால் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு அம்மா இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நான் செஞ்ச மாதிரி நீங்களாமும் ஆரம்பிங்க, உங்களுடைய வேலைகளில் வெற்றி காணுங்கள். நல்ல நாள், ரொம்ப அருமையான நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி. தயவு செஞ்சு தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே அன்னைக்கு ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பித்து அந்த வருடம் முடிவதற்குள்ளாக கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எல்லாம் அட்மிஷன் நியூவாக போடுவாங்க. பாதியில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. பிள்ளைகளை கொண்டு போய் அன்னைக்கு சேர்ப்பாங்க. பிள்ளைகளை அன்னைக்கு கொண்டு போய் ஸ்கூலில் எழுத வைப்பாங்க. கோயிலில் நெல் கொட்டி எழுத வைப்பாங்க. ஏன்னா கல்வி தடையில்லாமல் கிடைக்கும் அந்த குழந்தைகளுக்கு. வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அதற்காக தான் விஜயதசமியை பயன்படுத்துவாங்க.
எல்லாருமே அன்னைக்கு பயன்படுத்திக்குங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எல்லாருமே நம்பிக்கையோட அன்னைக்கு ஆரம்பிங்க, கண்டிப்பாக ஜெயம் கிடைக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து பயணித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.